அனைவருக்கும் வணக்கம். Hi tech லேபில் வந்து இந்த மணற்கேணி ஆப்பை வந்து உங்கள் லேப்டாப்பில் அல்லது உங்களுடைய கணினியில் உங்களை இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருப்பாங்க. பட் இந்த ஆப்பானது வந்து பார்த்திங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு ஆப். ஸோ இதை எப்படி சார் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, மணற்கேணி அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களோட இதில் வெப்சைட்டில் டைப் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டிஎன் ஸ்கூல்ஸோட மணற்கேணி வெப்சைட் என்ன செய்ய வரும். ஸோ இந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணணும். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் நான் லாகின் பண்ணி வச்சுருக்கனால இந்த மாதிரி வருது. நீங்கள் வந்து லாகின் பண்ணாட்ட உங்களுக்கு வந்து என்ன வரும், இந்த மாதிரி லாகின் பண்ண சொல்லி என்ன செய்யும், ஆப்ஷன் வரும். ஸோ நீங்கள் வந்து இதில் உங்களோட ஸ்கூல் லாகினை போட்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணுறீங்க. லாகின் பண்ண உடனே இது ஒரு வெப்சைட்டாக ஓப்பன் ஆயிரும். சரியா சார், இது வெப்சைட்டாக இருக்க, இதை எப்படி சார் ஆப்பாக மாற்றுறது அப்படின்னா, இந்த 3 புள்ளி இருக்குது பாருங்கள் மேலே கூகுள் குரோமில் இந்த 3 புள்ளி தொட்டிங்கன்னா இதில் ஆப்ஷனில் கீழே வரும். சரியா, கீழே என்ன ஆப்ஷன் வருது அப்படின்னா மோர் டூல்ஸ், அந்த சேவ் ஷேர்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சேவ் ஷேர் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வருதா. இதில் கீழே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பேஜஸ் ஆப் அப்படின்னு இருக்கும் பாருங்கள். ஸோ இதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். இதை நம்ம கிளிக் பண்ணால் நமக்கு இது போல் ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இதை வந்து ஒரு ஆப்பாக இன்ஸ்டால் பண்ணவான்னு கேட்கும். ஆமாம், இதை ஒரு ஆப்பாக இன்ஸ்டால் பண்ணுங்கள் அப்படின்னு இன்ஸ்டால்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த ஆப் வந்து இன்ஸ்டால் ஆகி என்ன செய்யும், ஓப்பன் ஆகும். ஓகேயா? ஸோ இதுவும் வெப்சைட் மாதிரி தான் தெரியும். பட் ஆனால் என்னென்னா உங்களுக்கு இது ஒரு ஆப்பாகவே என்ன செய்யும், வெளியே வந்து இருக்கும். பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா இதில் மணற்கேணி அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். ஓகே, இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிடும், ஓப்பன் ஆயிரும். நன்றி, வணக்கம்.